சிறிய படைப்புகளை படைப்பதற்கு நண்பர் நண்பர் காளிதாஸ் அவர்கள் கவிதை வடிவில் வாழ்த்துரை வழங்க வர இருக்கிறார். தன்னுடைய படைப்பு படைப்பு.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த கலை மேடம் நிகழ்ச்சியை கொஞ்சம் கலகலப்பாகலான்னு ஒரு கலை என்ற அந்த வார்த்தைகளை லையில் முடிகிற மாதிரி ஒரு ஒரு கவிதை எழுதியிருக்கேன். உங்கள் முன் இப்போ படைக்க இருக்கிறேன். இவரது இயற்பெயரோ திருமதி கலைச்செல்வி. நண்பர்களும் உறவினர்களும் இவரை செல்லமாக அழைப்பதோ கலை. நண்பர்களும் உறவினர்களும் இவரை செல்லமாக அழைப்பதோ கலை. அமைதியை கடைபிடிப்பதில் பொறுமையாக நடந்து கொள்வதில் இவர் சிலை. அமைதியை கடைபிடிப்பதில் பொறுமையாக நடந்து கொள்வதில் இவர் சிலை. அன்பை பொழிவதிலும் பாசத்தை பகிர்வதிலும் இவர் ஓயாத அலை. அன்பை பொழிவதிலும் பாசத்தை பகிர்வதிலும் இவர் ஓர் ஓயாத அலை. நட்பு வட்டத்தில் இவர்தான் எப்போதும் தலை. நட்பு வட்டத்தில் இவர்தான் எப்போதும் தலைகளுக்கெல்லாம் தலை. உதவிகள் புரிவதில் இவர் பிரமிக்க வைக்கும் மலை. உதவிகள் புரிவதில் இவர் பிரமிக்க வைக்கும் மலை. அலுவலக பணியில் இவர் அடைந்துள்ளார் உயர்ந்த நிலை. அலுவலக பணியில் இவர் அடைந்துள்ளார் உயர்ந்த நிலை. இவரது நற்குணங்களுக்கும் நற்பண்புகளுக்கும் ஏது விலை? இவரது நற்குணங்களுக்கும் நற்பண்புகளுக்கும் ஏது வினை? இறைவன் அருளால் எல்லா நலமும் வளம் பெற்று பல்லாண்டு வாழ மேடம் அவர்களை வாழ்த்துகிறோம். Wish you a very happy retired life madam. எனக்கு தெரியும் சந்திரசேகர் வந்து சொல்லாமலே கூப்பிட்றாருன்னு. இவங்க ஜான்சி மேடம் வந்து அப்புறம் பேசுகிறேன், நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணல, கூப்பிட்டு அதுதான் நான் தயாராக வந்துட்டேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எழுதிட்டு வந்துட்டேன். நன்றி, நன்றி, அனைவருக்கும் நன்றி. Thank you.
நன்றி காளிதாஸ்.